இப்போ ஒவ்வொருத்தரும் குற்றது, அண்ணன் மே- அண்ணன் அண்ணன் தம்பி மேலே குற்றம், தாய் தந்தை மேலே குற்றத்தை பார்த்துக்கிட்டே இருப்பான், வேலை செய்கிற மேலே. இது இந்த குற்றத்தை பார்க்கறதே குணமாக இருக்கும். அப்போ அவன் என்ன சொல்வார்கள் ஞானிகள்? இப்போ யார் குற்றத்தை பார்த்து நீ என்ன தண்டிக்க வந்துட்டியா? ஒவ்வொருத்தன் தண்டிக்கிறதுக்கான வந்துருக்கிற, கண்டிக்கிறது தண்டிக்கிறது உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஏன் இப்படி கொடுமை செய்கிற மனமே, ஏன்டா அப்படி கொடுமை செய்யணும்னு ஆசான் சொல்லுவான். நீ இப்போ தினம் தொடர்பு இருந்தால் தான் சொல்லுவான். இப்போ அகத்தீசனை வந்து தினம் பூஜை செஞ்சால் பேசும்போது ஏன் தேவையெல்லாம் பேசுகிற, இது சாய நியாயம் இல்லை, இதை மனசு பண்ணுறது மனசை புண்படுத்துது, நிதானிச்சு பேசு அப்படின்னு ஒருத்தன் சொல்லணும். மற்றவன் பேச்சை கேட்க மாட்டான். யார் யார் பெரும் வசதி இருக்குது, உத்தியோகம் இருக்குது, புகழ் வாய்ந்தவர்கள், புகழ் வாய்ந்த மற்றவன் பேச்சை கேட்பானா? யார் பேச்சையும் கேட்க மாட்டான். அது வசதி வாய்ப்பு இருந்தாக்கா ஏழைகள் பேச்சை கேட்க மாட்டான். அப்போது அவனுக்கு அது சொல்ல வேண்டும். அப்போ தினம் பூஜை செஞ்சால் தான் இது தப்பப்பா, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, முறை தவறி பேசுகிற, ஏன் கடுகடுத்தா இருக்கு, கடுகடுப்பான முகத்தை காட்டுற, ஏன் இப்படி இது கொடுகடுப்பாக பே ஏன் கடுமையாக பேசுகிற, இதனால் என்ன லாபம் உனக்கு அப்படின்னு சொல்லணும். இப்போ அவங்களா சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு நாளை. எந்த இதெல்லாம் நாங்கள் அனுபவத்தை சொல்கிறோம், இப்படியெல்லாம் நாங்கள் கேட்டிருக்கிறோம். நான் கோபம், எனக்கு அளவு குறைந்து கோபம் வருது, நான் என்ன என்ன பாவம் செஞ்சேன், இந்த கோபமே என்ன புரியாத பாவம், இந்த இந்த கோபம் எனக்கு வருது, இருந்து எப்படி நான் விடுபடுவேன், நீ தான் அருள் செய்யணும்னு கேட்கணும். அதுக்கு அடுத்தது என்னப்பா இன்னும் லோபித்தனம் இருக்கே, இந்த கொடும் பாவை செயல், கொடும் பாவி இந்த லோபி, இந்த லோபித்தனம் தீரவனு நீ தான் அருள் செய்யணும்னு கேட்கணும். நான் பிற சொத்தை அபகரிக்கக்கூடாது, அது வந்து வெளியே தெரியாமல் பாவி பாவியும்பான். ஆகவே நான் எனக்கு சொத்து வேண்டாம், நீ அள்ளி கொடு செல்வத்தை, நீ அள்ளி கொடுக்கணும், நான் இன்னொருத்தன் சொத்துக்கு இன்னொருத்தர் சொத்தை விரும்பக்கூடாது, நீ தான் அருள் செய்யணும்னு கேட்கணும். அப்போது என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளைக்கும் பிற சொத்தை நான் விரும்பாது இருக்க வேண்டும், பொய் சொல்லாது இருக்க வேண்டும், அடியேன் வஞ்சனையற்று வாழ வேண்டும், உன் திருவடி தினம் பூஜைக்க வேண்டும், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும்னா அவங்ககிட்டயே கேட்கணும். அப்போ பூஜிப்பதற்கு அறிவு தர வேண்டும், அதுக்குரிய பண்பு தர வேண்டும், பூஜிப்பதற்கு அறிவும் பண்பும் தர வேண்டும், உருகி தியானிக்க நினைக்கிறேன் முடியவில்லை, அதுக்கு நீ தான் அருள் செய்யணும். இப்படியே கேட்டாதான் புண்ணியமான அல்லவா? கேட்க வேண்டியது கேட்கணும்.